ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டம் இன்றைக்கான வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா பசலை கீரை வந்து நம்ம பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் மாடி தோட்டத்துலேருந்து. இது வந்து 2 பிளான்ட் வந்து நம்ம க்ரோ பேக்கில் வச்சுருந்தோம். பசலைக்கீரை வந்து நம்மளை வச்சு ஒரு 1.5 மாதம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து நம்மளுக்கு நிறைய கீரைகள் வந்து கொடுக்குது பசலைக்கீரை. ஸோ நம்ம வீட்லேயே வந்து மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி வந்து பசலைக்கீரையை வளர்த்து நம்ம இயற்கையான முறையில், ஸோ எந்த கெமிக்கல்ஸும் நம்ம யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரைக்கு அப்படியே 2 பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து வச்சோம், இயற்கையான எரு கொடுத்தோம். ஸோ இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரைங்க. ஸோ எந்த பூச்சி மருந்து கூட நான் ஸ்ப்ரே பண்ணல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பசலைக்கீரை வந்து, பசலைக்கீரைன்னு மட்டும் இல்லை, எல்லா கீரைகளும் நீங்கள் வளர்த்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் friends. So thank you so much. Bye.